ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன படம் பார்க்க போகிறோம்னா தி வாக்கிங் டெட் அப்படின்ற ஒரு சீரீஸை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு வெப் சீரிஸ் அப்படின்றதுனால ஒரு ஒரு சீரீஸாக தான் நான் போட போகிறேன். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் மூவிக்குள்ளே போகலாம். நான் தான் உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா, இது உங்கள் எஸ் ஃபோர் எம்சி. இந்த சீரீஸோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு போலீஸ் வண்டியை காமிக்கிறாங்க. அந்த வண்டி ஆளறிவுமே இல்லாத தனித்து விடப்பட்ட ஒரு இடத்துல போய் நிற்குது. அதுல இருந்து ஒரு போலீஸ் இறங்கி வராரு. இவரோட பேரு ரிக். அவரோட வண்டிக்கு பெட்ரோல் எடுத்துக்கிட்டு போறதுக்காக தான் இங்க வந்திருக்காரு. ஆனா அங்க இருந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் எல்லாம் தீர்ந்து போச்சு. சரி ஓகே, பெட்ரோல் தான் இல்லையேன்னு திரும்பி போலாம்னு போறாரு. அப்போ ஏதோ சவுண்டு கேட்டு திரும்பி பார்க்க அங்க ஒரு சின்ன பொண்ணு கையில பொம்மையை வச்சுக்கிட்டு நடந்து போறா. என்னடா இது, யாருமே இல்லாத இடத்துல ஒரு குட்டி பொண்ணு நடந்து போறாளே அப்படின்னு ரிக்கு அவளை கூப்பிட அவர் கூப்பிடுற சத்தம் கேட்டு திரும்பி பாக்குறா அந்த பொண்ணு. அவ திரும்பின பிறகுதான் தெரியுது அந்த குட்டி பொண்ணு ஒரு பொண்ணே கிடையாது. ஆமாங்க, அவ ஒரு zombie. ரிக்க பார்த்து அந்த zombie பொண்ணு அவனை கடிக்க வர வேற வழி இல்லாம ரொம்ப தயக்கத்தோட அவளை சுட்டு சாகடிக்கிறான். என்னதான் அவ குட்டி பொண்ணா இருந்தாலும் இப்போ அவ ஜாம்பியா மாறிட்டதால வேற வழி இல்லாம தான் ரிக் இப்படி பண்ணிட்டான். ரிக்கும் அவரோட ஃப்ரெண்டு ஷேனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. டே ஷேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லு அப்படின்னு ரிக்கு கேட்க அதுக்கு பயங்கரமான விளக்கம் சொல்லுறான் அவன். அதுவும் இல்லாம இந்த ஷேன் ஒரு பிளே பாய். ஏன்னா இப்படி சொல்றேன்னா இந்த சீரீஸ் பார்க்க பார்க்க அது என்னன்னு உங்களுக்கே புரிய வரும். இப்படியே இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஷேன் ரிக்கை பார்த்து லோரி கூட உன் வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு கேட்கிறாரு. லோரி யாருன்னா அவங்க ரிக்கோட மனைவி. இவ்வளவு நேரம் ஜாலியா பேசிட்டு இருந்த ரிக்கு ஷேன் கேட்ட அந்த கேள்வியால அவரோட முகமே மாறி போகுது. ஏன்னா ரிக்குக்கும் அவரோட மனைவிக்கும் இப்ப எல்லாம் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. என்னோட பையன் கார்லுக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. ரிக்கு பாத்தீங்கன்னா லோரி மேல அளவு கடந்த காதல் வச்சிருப்பாரு. ஆனா லோரி அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உண்மையான காதலை ஒருத்தர் இன்னொருத்தர் மேல வச்சா அவங்க காதலை ஏத்துக்காம அவரை விட்டுட்டு விலகி போறது என்பது ஒரு மாற்ற முடியாத உண்மை. இது உண்மையா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு வாக்கி டாக்கில சந்தேகப்படுற மாதிரி ரெண்டு பேர் கார்ல பயங்கரமான ஆயுதங்களோட தப்பிச்சு போறதா நியூஸ் வருது. இதை கேட்ட உடனே இவங்க வேகமா கிளம்பி போறாங்க. அங்க போய் ரோட்ல முள்ளு கம்பி எல்லாம் போட்டுட்டு அவங்களுக்காக வெயிட் பண்றாங்க. வேகமா வந்த அவனுங்க அந்த கம்பி மேல ஏத்தவும் கார் நிலை தடுமாறி ஆக்சிடென்ட் ஆகுது. உடனே நம்ம ரிக்கு தான் முன்னாடி போய் நின்று அவங்களை எல்லாம் ஷூட் பண்றாரு. அப்போ அதுல இருந்து ஒருத்தர் சுட்டதுல ரிக்கு மேல குண்டு படுது. நல்ல வேளையா அவர் ஷீல்டு போட்டுட்டு இருந்தனால தப்பிச்சிடுறாரு. அப்போ இந்த விஷயத்தை பத்தி லோரி கிட்ட சொல்லிடாத அப்படின்னு ரிக்கு ஷேன் கிட்ட பேசிட்டு இருக்க அப்போ மறைஞ்சிருந்த ஒரு ஆளு டக்குன்னு கண் எடுத்து ரிக்க சுட திரும்பி நின்னுக்கிட்டு இருந்ததுனால ரிக்கு முதுகுலயே குண்டு பட்டு பின்னாடி ஷீல்டு இல்லாததுனால குண்டு இந்த பக்கம் பட்டு அந்த பக்கம் வெளியே வந்துடுது. அப்படியே மயங்கி போறான் ரிக்கு. அந்த சீனை கட் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறாங்க. அங்க ஷேன் ஒரு பொக்கை வாங்கிட்டு வந்து நீ கூடிய சீக்கிரமே குணமாயிடு வந்துருவேன்னு தெரியும், அதுக்காக தான் உனக்கு இந்த ஃபிளவரை வாங்கி வந்திருக்கேன், நீ எழுந்த உடனே இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க இருந்து போயிடுறான். அதுக்கு ரிக்கு என்ன சொல்றாருன்னா, இதை நீ எனக்காக வாங்கிட்டுலாம் வந்திருக்க மாட்டேன், எங்கன்னா பார்ட்டிக்கு போய் அங்க இருந்து திருடிட்டு தானே வந்த, உண்மையை சொல்றா அப்படின்னு கலாச்சிக்கிட்டே அவனை கூப்பிடுறாரு. ஆனா அங்க ஷேனை காணோம். வேற யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கத்தி கூப்பிட்டு பாக்குறாரு. யாருமே வர மாதிரி தெரியல.
அப்போதான் ரிக்கு ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. பக்கத்துல இருக்க பூ வாடி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. சரின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாரு. அங்க இருக்க கடிகாரம் வேலை செய்யல. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க எந்த எலக்ட்ரானிக் பொருளுமே வேலை செய்யல. இத்தனை நாளா மயக்கத்துல இருந்த ரிக்குக்கு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து ஏதோ பிராங்க் பண்றாங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு அவங்க பேரை கூப்பிட்டுக்கிட்டு முடியாம தள்ளாடி எழுந்து போறான். ஆனா அங்க யாருமே இல்லாததை நினைச்சு பதட்டமும் பயமும் பட ஆரம்பிக்கிறான். ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா ஏதோ பெரிய சண்டை நடந்த மாதிரி இருக்கு. ஒவ்வொரு இடமா யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு தேடிக்கிட்டு போறான். அப்போ ஒரு லைட்டர் கிடைக்குது. அந்த அதை எடுத்துக்கிட்டு போகும்போது don't open death inside அப்படின்னு எழுதியிருக்கு. என்னடா இதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டோருக்குள்ள இருந்து ரெண்டு கை இவரை பிடிக்க வருது. இதை பார்த்து பயந்து போன ரிக்கு அங்க இருந்து பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருந்து வெளியே வராரு. அங்க பார்த்தா ஏகப்பட்ட பிணங்களை அடுக்கி வச்சிருக்காங்க. எல்லாமே அழுகி போய் மோசமான நிலையில இருக்கு. இதையெல்லாம் பார்த்தவரு சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போலாம்னு முடிவு பண்றாரு. போற வழியில ஒரு சைக்கிள் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு போலாம்னு போறாரு. அப்போன்னு பார்த்து இவர் வர சத்தத்தை கேட்டு அங்க இருக்க பாதி உடம்பு அழுகி போன ஒரு zombie அவரை கடிக்க வருது. இதை பார்த்து பதறி போனவருக்கு சைக்கிளை எடுத்துக்கிட்டு வேகமா அவரோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனவர் அவரோட மனைவி பேரை சொல்லியும் பையன் பேரை சொல்லியும் கூப்பிடுறாரு. ஆனா அங்க யாருமே இல்லாததை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுகிறாரு. இந்த கவலையோட வெளியே போய் உட்காந்துக்கிட்டு இருந்தவர் அங்க யாரோ வர்றதை பார்த்து கை காட்டி அவருக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ அதே நேரம் பார்த்தா பின்னாடில இருந்து ஒரு உருவம் அவரை அட்டாக் பண்ணுது. இப்படி அட்டாக் பண்ணதுல அவருக்கு மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வந்து அப்படியே கீழே விழுந்துடுறாரு. இவர் அடிச்சது ஒரு சின்ன பையன். அடிச்சவன் அப்பா சீக்கிரம் வாங்க அப்படின்னு கத்த அவரோட அப்பா ரிக்கு மனுஷன் நினைச்சு அந்த ஆளை சுட்டு சாகடிச்சிட்டு வராரு. ஏன்னா அது ஒரு zombie. இவரோட பேர் மோர்கன். நேரா வந்த இவரு ரிக்க பார்த்து உனக்கு பட்டிருக்கே அந்த அடி எப்படி பட்டுச்சு, ஒழுங்கா உண்மையை சொல்லு, இல்லனா உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டி மிரட்டிடுறாரு. இதை கேட்ட ரிக்கோ இது குண்டடி அப்படின்னு எவ்வளவு சொல்லி மோர்கன் அவர் பேச்சை கேட்கிற மாதிரியே தெரியல. அவரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல ரிக்கு அடிச்ச அடியில மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. மோர்கனும் அவரோட பையனும் ரிக்கை காப்பாத்தி கூட்டிட்டு போறாங்க. ரிக்கு கண்ணு முழிச்சு பாக்குறாரு. அவர்கிட்ட மோர்கன் உனக்கு எப்படி அடிபட்டுச்சுன்னு மறுபடியும் அதே கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு ரிக்கு என்ன சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல மோர்கனும் சரி ஓகே இதை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கட்டையெல்லாம் அவுத்து விட்டுட்டு அவர் சாப்பிட கூப்பிடுறாரு. அப்போ ரிக்கு வந்து மோர்கனை பார்த்து இது எங்க பக்கத்து வீட்டுக்காரரோட வீடாச்சே, இங்க நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க நாங்க வரும்போது இங்க யாருமே இல்லை அப்படின்னு மோர்கன் சொல்றாரு. நீங்க வரும்போது ஒரு ஆளை கொன்னீங்களே, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு ரிக்கு மறுபடியும் கேட்க அது ஒரு ஆளே கிடையாது, அது ஒரு நடமாடும் பிணம், அதை நம்ம கொல்லலைனா அது நம்மள கொன்னுடும் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு ரிக்குக்கு நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இதையெல்லாம் ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்காரு மோர்கன். அதோடு நிறுத்தாம அதுங்களை நாங்க எல்லாரும் zombie அப்படின்னு கூப்பிடுவோம், இதுங்க லைட் வெளிச்சம் சின்ன சத்தம் கேட்டாலும் அதனால ஈர்க்கப்பட்டு வருங்க அப்படின்னு அதுங்களை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இதை கேட்ட ரிக்கி இந்த மாதிரி சூழ்நிலையில தன்னுடைய மனைவி குழந்தைங்க கூட இல்லாததை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னதான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருந்தாலும் இந்த மாதிரி உலக பேரழிவு வரும்போது அவங்க கூட தான் இருக்கணும்னு மனசு ஏங்கும். இவங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு வெளியே ஏதோ சத்தம் கேக்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு zombie அங்க இருக்க காரை இடிக்க அதுல இருந்து தான் பீப் சவுண்டு கேட்டிருக்கு. இவங்க இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது மோர்கனோட பையன் அவங்க அங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டே போய் அழுகுறான். உடனே மோர்கன் அவனை சமாதானப்படுத்துறாரு. அப்போ மோர்கன் ரிக்கி கிட்ட, அவ என்னோட மனைவி தான், அவ ஜாம்பியா மாறிட்டதுனால நாங்க அவளை வெளியே துரத்தி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த zombie அந்த வீட்டோட டோரை மனுஷன் மாதிரி ஓபன் பண்ணி உள்ள வர பாக்குது. நல்ல வேளையா அவங்க கதவை மரக்கட்டையால மூடி வச்சிட்டு இருக்காங்க. அதனால ஜாம்பியால உள்ள வர முடியல. அடுத்த நாள் விடியுது. ரிக்கு மோர்கனையும் அவரோட பையனையும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. என்னுடைய மனைவிக்கும் என் பையனுக்கும் எதுவும் ஆகல. ஏன் அப்படி சொல்றேன்னா அவங்க இங்கிருந்து துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி தான் போயிருக்காங்க, அதை வச்சுதான் சொல்றேன். இது கேட்ட மோர்கன், ஏன் வேற யாருன்னா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, திருடிட்டு போனவன் எதுக்கு எங்களோட ஃபேமிலி போட்டோவை எடுத்துட்டு போகணும்னு சொல்லுங்க, கண்டிப்பா அவங்க இங்க இருந்து தப்பிச்சு எங்கேயோ வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, நான் கண்டிப்பா அவங்கள கண்டுபிடிப்பேன் அப்படின்னு ரிக்கு சொல்ல, இதை கேட்ட மோர்கன் ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஏன்னா அவர்கிட்ட அவரோட மனைவி பாதிப்படைவதற்கு முன்னாடி அவங்களுடைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை நினைச்சுதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி அவங்க தப்பிச்சிருந்தா எல்லாரும் கண்டிப்பா அட்லாண்டா அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போயிருப்பாங்க. இதை கேட்ட ரிக்கு, அது எப்படி அங்கதான் போயிருப்பாங்கன்னு உறுதியா சொல்றீங்க அப்படின்னு கேட்க, கடைசியா கவர்மெண்ட் கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் கட் ஆகும்போது இந்த ஒரு இடத்தை பத்தி தான் அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அங்க மக்களுக்கு தேவையான மெடிக்கல் எமர்ஜென்சி, சாப்பாடு வசதி எல்லாமே இருக்கு அப்படின்னு மோர்கன் சொல்ல, சரி இனிமே ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு வாங்க நாம அந்த இடத்துக்கு போலாம், பட் அதுக்கு முன்னாடி உங்களை நான் வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போய் இவங்க எல்லாரும் குளிக்கிறாங்க. குளிச்சு முடிச்சிட்டு பிறகு ரிக்கு மோர்கனை பார்த்து, என்ன மோர்கன் நீங்க என் கூட அட்லாண்டா வரலையா அப்படின்னு கேட்க, நான் வரல, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வரேன்னு சொல்றாரு. அது என்ன வேலைன்னா அவருடைய ஒய்ஃபை கொன்னுட்டு வரேன்னு சொல்றாரு. ஏன்னா அவருடைய ஒய்ஃபை அவரோட கூட்டிட்டு வர முடியாது, இங்கேயே விட்டுட்டு அவரால் வர முடியல. இவரோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ரிக்கு அவருக்கு ஒரு ஸ்னைப்பரை கொடுத்துட்டு சீக்கிரமா உங்க வேலையை முடிச்சிட்டு அட்லாண்டா வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கி டாக்கியும் அவருக்கு கொடுக்கறாரு. ரிக் இப்படி உதவி செய்யறதை பார்த்துட்டு, ஏய் ரிக், நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லவன், கண்டிப்பா உன் குடும்பம் உனக்கு நல்லபடியா கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அங்கிருந்து கிளம்பின மோர்கன் அவருடைய வீட்டுக்கு போய் கதவுல எல்லாம் ஆணி அடிச்சுக்கிட்டு அவருடைய மனைவி போட்டோவை எடுத்து ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு நேரா மாடிக்கு போய் வெளியே நிக்கிற ஜாம்பிங்களை ஒன்னொன்னா கொல்ல ஆரம்பிக்கிறாரு. இவர் இப்படி சுடுற சவுண்ட் கேட்டு அவருடைய மனைவி zombie அங்க வராங்க. இந்த தருணத்துக்காக காத்திருந்த மோர்கன் அவங்க மனைவியை கொல்ல குறி வைக்கிறாரு. ஆனா மோர்கனால அந்த விஷயத்தை மட்டும் பண்ணவே முடியல. ஏன்னா மனைவி மேல அவரு அவ்வளவு அன்பு வச்சிருக்காரு. அவங்க முகத்தை பார்த்து மோர்கன் கதறி அழுகிறாரு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி இந்த பக்கம் ரிக்க காமிக்கிறாங்க. அவர் முத முதலா பார்த்த அந்த பாதி உடம்பு இல்லாத ஜாம்பியை கொன்னுட்டு அட்லாண்டாவை நோக்கி பயணம் செய்யறாரு. அப்படி ஒரு போயிட்டு இருக்கும்போது வாக்கி டாக்கில யாருன்னா உயிரோட இருக்கீங்களா, நான் அட்லாண்டாவை நோக்கி போறேன், யாருன்னா உயிரோட இருந்தா அங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டே போறாரு. அப்போ இவர் பேசுறது ஒரு பொண்ணு கேட்டுட்டு, நீங்க அட்லாண்டா போகாதீங்க, அது ஒரு ரொம்பவே ஆபத்தான இடம் அப்படின்னு சொல்றான். ஆனா ரிக்கு கார்ல வேகமா போயிட்டு இருக்கிறதுனால அவரால் அவங்க சொல்ற அந்த வார்த்தைகளை கேட்க முடியல, விட்டு விட்டு கேக்குது. இப்போ ஷேனை காமிக்கிறாங்க. அவனும் அங்கதான் இருக்கான். இவங்க இப்படி வாக்கி டாக்கில பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு பொண்ணு வரா. வந்தவ, நான் போய் அது யாருன்னு பார்த்துட்டு வரேன், நீங்க ஒரு வண்டியை மட்டும் எனக்கு கொடுங்க, அது போதும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஷேன், இங்க பாரு, அங்க தனியா போறது ரொம்ப ஆபத்தான விஷயம், அதனால நீ அங்க போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்ட அந்த பொண்ணு செம்ம கடுப்பாகி டென்ட்டுக்குள்ள கோச்சிக்கிட்டு போயிடுறா. உடனே ஷேன் என்ன பண்றான்னா அந்த பொண்ணு போய் சமாதானப்படுத்துறான். அப்படியே அவளுக்கு ஒரு முத்தத்தையும் கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். மறுபடியும் ரிக்கை காமிக்கிறாங்க. அவன் ஒரு போட்டோவை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றான். அந்த போட்டோவில் இருக்கிறது தான் லோரி, அப்புறம் அந்த பையன் தான் காரல். இவ்வளவுதான் அங்க ஷேன் கிஸ் அடிச்சிட்டு இருந்தான். ரிக்கு அவரோட வண்டியில பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னு அதை எடுக்க அங்க இருக்க ஒரு வீட்டுக்குள்ள போறாரு. போய் பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ரிக்கு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது அங்க ரிக்குக்கு ஒரு குதிரை கிடைக்குது. அதை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து போறாரு. எப்படியோ அட்லாண்டா வந்து சேர்ந்துடுறாரு. ஆனா அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரியுது, மோர்கன் சொன்ன மாதிரி அங்க எதுவுமே இல்லை, எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. இவர் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக போக அவரை சாம்பிங்க பின்னாடியே துரத்துக்கிட்டு வருதுங்க. ஆனா ரிக்கு அதை கவனிக்கல. நடு சிட்டிக்குள்ள வந்த ரிக்கு அங்க பீரங்கி வண்டிகளும் ஆர்மி ட்ரக்கு எல்லாம் இருக்கிறத பாக்குறாரு. அப்ப திடீர்னு ஏதோ வானத்துல பிளைட் போற சவுண்ட் கேக்குது. இதை பார்த்தவர் வேகமா அதை பின்தொடர்ந்து போறாரு. அப்படி போகும்போது ஒரு வழியில அந்த ஊர்ல இருக்க மொத்த சாமிகளும் அங்கதான் இருக்குங்க. ரிக்கையும் அந்த குதிரையும் பார்த்த சாமிங்க அவர் துரத்த ஆரம்பிக்குதுங்க. உடனே ரிக்கு என்ன பண்றாருன்னா திரும்பி வந்த வழியை தப்பிச்சு போறாரு. ஆனா அவரை ஏற்கனவே பின்தொடர்ந்து வந்த ஜாம்பிங்க அவரை மடக்கி பிடிச்சிருதுங்க. அவ்வளவுதான், ரிக்குக்கு என்ன பண்றதுனே புரியல. அங்க வந்த ஜாம்பிங்க அவரை கீழே தள்ளி குதிரையை சாகடிச்சிருதுங்க. இவரையும் துரத்துக்கிட்டு வர ரிக்கு அங்கிருந்த டேங்குக்கு அடியில போய் ஒளிஞ்சிக்கிறாரு. ஆனாலும் அவரை விடாம துரத்திட்டு வருதுங்க ஜாம்பிங்க. அவர் கையில வச்சிட்டு இருக்க பிஸ்டலை வச்சு சுடுறாரு. ஆனா ஜாம்பிங்க நிறைய அவரை கிட்ட வர வர புல்லட் எல்லாம் தீர்ந்து போய் ஒரே ஒரு புல்லட் மட்டும்தான் இருக்கு. சரி, இதுக்கு மேல நம்மளால உயிர் பிழைக்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்க முடிவு பண்ணி தலையில கண்ணை வைக்கும் போதுதான் டேங்குக்கு அடியில ஒரு ஓப்பன் இருக்கிறத பார்த்துட்டு அது வழியா உள்ள போய் கதவை லாக் பண்ணிக்கிறாரு. எப்பாடா தப்பிச்சுண்டா அப்படின்னு நினைக்கும் போதுதான் அதுக்குள்ளேயே ஒரு சோல்ஜர் zombie இருக்கு. அது அவரை கடிக்க வர அந்த கடைசி புல்லட்டை அதுக்கு கொடுத்துடுறாரு. அப்படியே டேங்க் மேல வந்து பாக்குறாரு. இவரை பார்த்த ஜாம்பிங்க அவர் கொல்ல டேங்க் மேலே ஏறி வருதுங்க. உடனே ரிக்கு மறுபடியும் டேங்குக்குள்ள போய் கதவு முடிக்கிறாரு. என்னடா இது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ரிக்கு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ அந்த டேங்குக்குள்ள இருக்கிற வாக்கி டாக்கில இருந்து யாரோ பேசுற சத்தம் கேக்குது. ஹே முட்டாள், உள்ள எப்படி ரொம்ப வசதியா இருக்கா அப்படின்னு கேட்க அப்படியே வெளியே காமிக்கிறாங்க. அந்த டேங்கை சுத்தி ஏகப்பட்ட ஜாம்பிங்க அவரை கொல்ல துடிச்சுக்கிட்டு இருக்குங்க. அப்படியே இதோட இந்த எபிசோடு முடியுது. அடுத்தடுத்து வர எபிசோட பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். மறுபடியும் நம்ம சந்திப்போம். நான் தான் உங்களின் நண்பன் ஸ்ரீனா. நன்றி.